Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா sweet corn coconut milk pulao எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு கார்ன் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் ஸ்வீட் கார்னுங்கிறது. இதில் வந்து நம்ம வந்து வடை செய்யலாம், இல்லாட்டி வந்து பணியாரம் செய்யலாம். இந்த ஸ்வீட் கார்னை வேக வச்சு சாப்பிட்லாம். பட்டர் ஸ்வீட் கார்ன், கா ஸ்பைசி ஸ்வீட் கார்ன்லாம் செய்வாங்க. இதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கோகோனட் மில்க் கோகோனட் மில்க்கும் ஸ்வீட் கார்னை வச்சு புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இந்த ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதை வந்து பட்டை கிராம்பு பிரியாணி இலை சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது ஹோல் ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பொடுசாக பல்லாரி வெங்காயம் வந்து ரொம்ப பொடுசாகவும் கட் பண்ணாமல் மீடியமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் மட்டும் சேர்க்கணும் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரட் பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஸ்வீ நான் வந்து என் பசங்க வந்து ஸ்வீட் கார்ன் நல்லா சாப்பிடுவாங்கங்கிறனால நான் ஸ்வீட் கார்ன் மட்டும் சேர்த்துருக்கேன். சப்போஸ் வந்து நீங்கள் ஸ்வீட் கார்ன் வேண்டாம், பெரியவங்களா இருக்கீங்க, ஸ்வீட் கார்ன் மட்டும் சாப்பிட முடியாது அப்படின்னா அது வந்து கேரட் பீன்ஸோ இல்லை உங்களுக்கு என்னென்ன காய் பிடிக்குமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம் இதில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். ஸ்வீட் கார்ன் எப்பயுமே சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஆல்ரெடி விசில் வைப்போம், ரெண்டு விசில் வைப்போம். அதனால வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் கோகோனட் மில்க் சேர்த்துக்கலாம், தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அலாக்கு வந்து இந்த அலாக்கை வச்சு அரிசி எடுத்திருக்கேன். அதனால வந்து நான் ரெண்டு அலாக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து தேங்காய் பால் மட்டும் சேர்க்க முடியாது அப்படின்னா வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரெண்டு அலாக்கு போட்டிங்கன்னா வந்து அதில் வந்து ஒரு ஒன்றரை அலாக்கு சாரி ரெண்டரை அலாக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு மீதி ஒன்றரை அலாக்கு வந்து தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அலாக்கு சின்ன அலாக்கு வச்சு ஒரு அலாக்கு தான் அரிசி எடுத்ததுனால நான் ரெண்டுமே தேங்காய் பாலாக சேர்க்குறேன். நீங்கள் வேணுன்னா கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு ஒரு அலாக்கு தேங்காய் பாலும் ஒரு அலாக்கு தண்ணி கூட எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாகும். தேங்காய் பாலாக சேர்த்தா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் காட்டலை.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா சேர்க்குறேன். புதினா வந்து இந்த ஸ்டேஜ் வதக்கும் போது சேர்க்காம இந்த ஸ்டேஜில் சேர்த்தா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து புதினா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும், நம்ம ரைஸை சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன், பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து இப்போ ஸ்டா செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் ஊறணுங்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விட்டு ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து மூடி வச்சு விசில் விட்டுடலாம். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டு மூடி வச்சு விசில் விடலாம். இப்போது மூடி விட்டு ரெண்டு விசில் விட்டுடலாம். இப்போது ரெண்டு விசில் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விசில் வந்து ஏர் போயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட coconut sweet corn coconut pulao வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிண்டி பார்க்கலாம். பாருங்கள், அடிப்பிடிக்கலாம் இல்லை. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு ரைஸ் பார்க்கும்போதே. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை வந்து உங்களுக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்துருக்கோம். இப்போ நான் சேர்க்கறது வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம்.